வாக்குரிமையை பறிக்கிறார்கள் என்பதை விட குடியுரிமையை பறிக்கிற முயற்சி. CAA, NRC ஆகியவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்தை பாஜக அரசு ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது. அ.தி.மு.க மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்த ஆபத்தை புரிந்து கொள்ளாமல் பாஜகவினுடைய முயற்சிக்கு துணை போவது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. நிலுவையில் இருக்கிற போது நடைமுறைப்படுத்தக்கூடாது, நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஏகமனதாக கருத்து தெரிவித்தனர். நீதிமன்றத்தை நாடுவதென்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் பின்னர் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஒன்று சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்கிற கருத்தும் முன்வைக்கப்பட்டது. கூட்டம் சுமூகமான முறையில் சிறப்பாக நடந்தேறியது.
சார், பல கட்சிகள் இதற்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு மனதா இங்க தீர்மானம் பாஸ் பண்ணிருக்கீங்க. இதை Tamilnadu ல இருக்கக்கூடிய பல கட்சிகள் எதிர்த்திருக்கிறாங்க, எதிர்த்து கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க, அழைப்பு விடுத்தோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாஜகவினுடைய உள்நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இது வாக்காளர் பட்டியலை சீர் செய்வதற்காக மேற்கொள்ளவில்லை. CAA, NRC ஆகியவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்தை பாஜக அரசு ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது. இந்த உள்நோக்கத்தை புரிந்து கொண்டு இதை நாம் எதிர்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை இந்த கூட்டத்திலே அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது. அ.தி.மு.க மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்த ஆபத்தை புரிந்து கொள்ளாமல் பாஜகவினுடைய முயற்சிக்கு துணை போவது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது.
புதிய கட்சி தவெகவும் எதிர்த்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு இது ரிலேட்டடா.
இது அரசியல் நோக்கத்தோடு கூட்டப்பட்ட ஒரு கூட்டம் இல்லை. அதாவது தேர்தல் அரசியல் என்கிற அடிப்படையில் இந்த கூட்டம் கூட்டப்பட இல்லை என்பதை தொடக்கத்திலேயே முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தினார். இது Tamilnadu இன் நலன் கருதி, தேச நலன் கருதி நாம் முன்னெடுத்திருக்கிற ஒரு முயற்சி. பாஜக இதை ஒரு உள்நோக்கத்தோடு நடைமுறைப்படுத்த முன்வந்திருக்கிறது. அதாவது NRC என்கிற நேஷனல் அந்த குடிமக்கள் உரிமை பதிவேடு, குடியுரிமை சட்டம், அந்த பதிவேடை நடைமுறைப்படுத்துகிற ஒரு முயற்சியாக தேர்தல் ஆணையத்தை இது பயன்படுத்துகிறது என்பதுதான் உண்மை.
அவர்கள் கேட்கிற ஆவணங்கள் ஒவ்வொன்றும் பிறந்த தேதி, முகவரி, குடியுரிமைக்கான ஆதாரம், இதுதான் மிக முக்கியமாக அவர்கள் முன்வைக்கிற கருத்தாக இருக்கிறது. எனவே குடியுரிமையை, வாக்குரிமையை பறிக்கிறார்கள் என்பதை விட குடியுரிமையை பறிக்கிற முயற்சி, இதை புரிந்து கொண்டுதான் SIR இப்போது தேவையில்லை என்கிற கருத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். மேலும் இது தொடர்பான வழக்கை தொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.